எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவும் சரி கோழி வளர்ப்பும் சரி ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. எல்லோரும் ரொம்ப ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த போன வீடியோஸ்லாம் ஃபுல்லாக ஆதரவுங்க, நிறையா ஃபோன் கால்ஸு. முதல்ல எல்லார்ட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணலை. மாற்றி மாற்றி கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்லவே முடியல. ஆனால் ட்ரை பண்ணி அனுப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வந்து கே எல்லாரும் ஆசைப்பட்டு கேட்குறீங்க. இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு எனக்கு தெரியல. யாராவது கோழி பண்ணை வச்சுருக்கவங்க எப்படி அனுப்புகிறீங்க, என்ன ஏது அப்படிங்கிறத கொஞ்சம் எனக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ண முடிஞ்சால் இந்த ஹெல்ப்பை பண்ணுங்கள். இன்னொன்று எப்படின்னா, நம்ம ஸ்பாட்லேயே தேடி வந்து எல்லாருமே வாங்கிட்டு போவோம். நமக்கு வந்து கண்டிப்பாக நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி தான் சேல்ஸ் பண்ணணுங்கிற நிலவரம் இல்லை. ஆனால் ஃப்யூச்சர்லேயும் சரி அன்பு கட்டு கட்டுப்பட்ட மாதிரி எல்லோரும் கேட்கும்போது ரொம்ப ஃபீலிங்காகவே இருக்குது. சென்னையிலேருந்து கூட வந்து வாங்கிட்டு போகிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னோடய கோழி பண்ணைன்னு இல்லை, யாரோட கோழி பண்ணைக்குனாலும் நீங்கள் போய் ஸ்பாட்டில் பார்த்து அதோட கோழியோட நிலவரத்தை பார்த்து வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். உட்கார்ந்த இடத்துல இப்போ எல்லாருமே எல்லாமே டிரான்ஸ்போர்ட் எல்லாமே ஈஸியாக இருக்கிறதுனால எல்லோரும் உட்காந்துருந்த இடத்துலையே வந்து வாங்கி பழகிட்டோம். நானுமே இருந்தால் கூட அப்படி தான் வாங்குவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வாங்கியிருக்கேன், அதில் ஏமாந்தது தான் உண்மை இப்படிலாம்.
யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐடியா ஷேர் பண்ணுங்கள்.
அதனால் யாரும்
யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவோட டாபிக் என்னென்னா, நம் வெள்ளை கழிச்சலும் அதுக்கு காரணம் தீர்வு, இந்த ரெண்டையும் எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுறேன். ஒரு மூணு நாலு வருஷமாக பண்ணை நிலவரத்தில் நான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய ஃபெயிலியர் தான், நிறையா சக்ஸஸ்ன்னா படிப்படியாக நான் இப்போ யூடியூப்பில் ச இது பண்ணிக்கிட்டு இருக்கோதும் என்னோடய வளர்ச்சியும் தான் சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், யாரும் வித்தியாசமாக கமெண்ட் பண்ண வேணாம். எனக்கு தெரியாதது கூட நீங்கள் இருந்தால் கமெண்டில் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளை கழிச்சல் நோய் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆய் வந்து அதாவது நம்ம தீ வெளியே போகிறது வந்து ஆய் வந்து வெள்ளையாக போகுங்க. ரொம்ப சோர்வாக இருக்கும். கோழி வந்து தீவனமே எடுக்காது, ரொம்ப டல்லாக இருக்கும். இதை எப்போ கண்டுபிடிக்கணும்னா, இந்த நோயும் கிடையாது, எந்த நோய் வந்தாலும் காலையில் நேரம் நம்ம கோழிகளை திறந்து விடும்போது ரெண்டு செகண்டு நின்று ஏதாவது அங்கே தனியாக போய் ஒதுங்குதா அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். தீவனம் எடுக்காமல் தனியாக ஒதுங்கி நின்றுச்சுன்னா கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லி அதை வந்து தனியாக, அதாவது தனிமைப்படுத்திடுங்க. எந்த நோயாக இருந்தாலும் கோழியை தனிமைப்படுத்திடுங்க. இது வந்து வெள்ளை கழிச்சல் நோய்ங்கிறது ஒன்றோட போகாதுங்க, ஒன்று தொட்டு ஒன்று தொட்டுன்னு ஃபுல்லாகவே பரவுங்க.
இந்த நோய் வந்து ரொம்ப சிவியரான நோய்ங்க. இது வந்து பண்ணையே சுத்தமாக காலி பண்ணிட்டு போயிருங்க. அந்த அளவுக்கு பெரிய நோய்ங்க. இதில் தப்பிச்சு வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் கிடையாது. இந்த நோய் எப்படி வருதுன்னா, இது வந்து ஒரு பாக்டீரியா தொட்டுங்க. பண்ணை சுத்தம் இல்லாமல் இருந்தால் வருங்க.
இல்லைன்னா வேறு வெளி கோழிகள் ஏதாவது வந்து நோயுள்ள கோழிகளோட காற்றில் பரவி கூட வருங்க. தண்ணினாலையும் வரும். நம்ம வந்து கோழியை வந்து சத்துள்ள ஆகாரம் சாப்பிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்தால் கொஞ்சம் வந்து நல்லாவே தாக்காதுங்க. இதை வந்து வராமல் தடுக்கிறதுக்குன்னா வாரத்துக்கு ஒருக்கா நாட்டு மருந்தை வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருந்தாலே ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகலாங்க. நம்ம பண்ணையில் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து அதையும் மீறி நம்ம வந்துச்சுன்னா நம்ம காற்றாலேயோ தண்ணியாலேயோ ஏதோ ஒரு நாளாக வருது, நம்ம எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறத விவரமாக சொல்கிறேங்க.
நாட்டு மருந்து மாதிரியே.
அதாவது ஆங்கில மருந்து பயன்படுத்தணுன்னா நம்ம வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரெகுலராகவே கோழி பண்ணையில் வந்து கோழிகளுக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து தடுப்பூசியை போட்டுறணும். ஆர்டிகே இன்ஜெக்ஷன் ரெகுலராக போட்டுட்டாலே இது வராது அப்படிங்கிறத மாதிரி சொல்கிறாங்க கால்நடை ஆஸ்பத்திரியில். இதையும் நம்ம பயன்படுத்தலாம். நாட்டு மருந்துனா ரெகுலராக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி நாட்டு மருந்தையும் பயன்படுத்தலாம். வந்ததுக்கு பின்னாடி என்ன செய்யணும்னா கோழியை வந்து தனிமைப்படுத்திடணும். மிச்சம் உள்ள கோழிகளுக்கு ஃபுல்லாகவே எலுமிச்சப்பழம் சாறை பிழிஞ்சு ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு எலுமிச்சப்பழம் வீதம் அப்படின்னு சொல்லி அதுகளுக்கு கொடுத்தோம்னா இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாகும். இது குளுக்கோஸ் தண்ணி, மஞ்சள், சீரகம் அந்த மாதிரி உள்ள மிக்சிங் தண்ணியை கொடுக்கணும். இதில் வந்து நோய் வந்த கோழிகள் வந்து தண்ணி தீவனம் எதுவுமே எடுக்காது. அதுக்கு வந்து பூண்டை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொஞ்சமாக கொடுக்கலாம், அதிகமாக கொடுக்கக்கூடாது. கொஞ்சமாக கொடுத்து ஒரு வாரம் அதை கேர் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து கிளியர் ஆகும். ஒரு வாரத்துக்கு அந்த கோழியோட தாக்கம் இருக்கும். அதுகளை வந்து தனிமைப்படுத்தி கரெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கோழிகளோட சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்தோம்னா சரியாக உணவு திங்காமல் செத்து போயிடும். ஒரு கோழிக்கு வந்துருச்சு நம்ம அப்படின்னா பண்ணையில் உள்ள கோழிகளுக்கு எல்லாமே வீக்காக தான் இருக்கும். அதுக்கு உள்ள எஃபெக்ட் இருக்கும், அது வெளியே காட்டாது. அதனால் வந்து நம்ம கோழி தீவனத்தை வந்து எல்லாத்துக்குமே மிக்ஸ் பண்ணி மற்ற நேரங்களில் நம்ம சத்துள்ள ஃபுட்டு கொடுக்குறோமோ இல்லையோ அந்த டைமில் நல்லா சத்துள்ள ஃபுட்டாக, அதாவது கோழி தீவனம், தவிடு, புண்ணாக்கு இந்த மாதிரியும் கொஞ்சம் வந்து வெந்நி தண்ணி, அதாவது நம்ம வடித்த வெந்நி தண்ணி இருக்குல்லையா அந்த மாதிரி உள்ள உணவு, குளுக்கோஸ் தண்ணி, இந்த மாதிரி மாற்றி மாற்றி எல்லாமே சத்துள்ள நாட்டு மருத்துவத்தில் நம்மளால் கிளியர் பண்ண முடியலன்னா உடனே வந்து கால்நடை மருத்துவரை அணுகி கொஞ்சம் ஊசி போடுறது நல்லது. ஏன்னா பண்ணையில் ஒரு கோழி ரெண்டு கோழி கிடையாது, நம்ம நூறு இரநூறு கோழின்னு வச்சுருப்போம். உடனே ட்ரீட்மெண்ட்டை எடுத்துட்டா ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா இது வந்து சாதா, அதாவது கம்மியாக இருந்தால் மட்டுமே, அதாவது ரொம்ப சிவியராக இருந்தால் கண்டிப்பாக காப்பாற்ற முடியறது கஷ்டம் நாட்டு மருந்தில். அதனால் உடனடியாக ஆங்கில மருத்துவத்தில் அணுகி டக்குன்னு அதை காப்பாற்றி கிளியர் பண்ணிடுங்க. இதுதான் நல்ல ஒரு தீர்வு. கால்நடை மருத்துவத்தில் எல்லாமே இலவசம் தாங்க. ஒருவேளை டாக்டர் வந்து நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து ஊசி இது போட்டால் உங்களுக்கு பெட்ரோல் செலவு கொடுக்கணுமாங்கிறதுலாம் எனக்கு தெரியல. நம்ம ஃபுல்லாகவே கால்நடை ஆஸ்பத்திரிக்கே கொண்டு போயிட்டு நம்ம எல்லாமே கிளியர் பண்ணி கொண்டு வந்துடுறோம். அது போக நமக்கு ஊசி மருந்து எல்லாமே அவங்க வந்து இப்படி இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸும் கொடுத்து அனுப்பிடுறாங்க. நம்ம ஏரியாவில் இப்படி இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க நம்ம வந்து கோழி, ஆடு, மாடு எது வளர்த்தாலுமே அவங்க அதாவது கால்நடை மருத்துவமனையோட தொடர்பில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ரொம்ப அபாய கட்டத்தில் இருக்கும்போது நம்மளை வந்து யாருமே காப்பாற்ற முடியாது, அவங்களால மட்டும்தான் முடியும். இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக நம்ம வந்து குடல் புழு நீக்கம் வந்து கண்டிப்பாக பதினஞ்சு நாள் இல்லை ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கோழிகளுக்கு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து நாட்டு இதுலேயும் பண்ணலாம். எப்படின்னா வெண்பூசணி, பப்பாளி, பப்பாளி இலை அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தினா அந்த கோழிகளுக்கு வந்து கொஞ்சம் குடல்லாம் சுத்தமாகி தீவனங்கள் நல்லா எடுக்கும், சீக்கிரம் பெருசாகும் அப்படிங்கிறது நாட்டு மருந்து இல்லைங்க. இல்லை என்னால் நாட்டு மருந்து பயன்படுத்த முடியாது, நான் வந்து கால்நடை மருத்துவரை அணுகி நான் வந்து அதுக்குள்ள மருந்தை வாங்கி நான் ஊற்றி கிளியர் பண்ணிக்கிறேன்னா, காலையில் வந்து கோழி தீவனம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் கலந்து இத்தனை கோழிகளுக்கு இவ்வளோன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவு மீறி அதிகமாக வச்சிடாதீங்க. கம்மியான மருந்தை கொடுத்து அது குடிச்சதுக்கப்புறம் வெளியே விடுங்க. தீவனம் ஒரு அரை மணி நேரத்துக்கு எடுக்கக்கூடாதுங்க. அப்படின்னா தான் குடல் புழுவெல்லாம் உள்ளே நீங்கிரும். இந்த முறையை பயன்படுத்துங்க. இதனால வந்து என்ன ஆகும், கோழிகள்லாம் தீவனமும் நல்லா எடுக்கும், நல்லா செரிமான சக்தி நல்லா இருக்கும், ஒரு கிளியராக இருக்கும், பார்க்கவும் தெளிவாகவும் இருக்குங்க கோழிக. கோழிகள் வளர்ப்பில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து பயன்படுத்துகிற ட்ரிங்கர் ஃபீட்ரு, அது போக அந்த சாப்பாடு ஏதாவது வைக்கிறோம் இல்லையா, நம்ம புண்ணாக்கோ தவிடு எல்லாமே களைஞ்சி வைக்கிறோம் இல்லையா, அந்த தீவன சக்தி, அதாவது பாத்திரங்களை அடிக்கடி க்ளீன் பண்ணிடுங்க. ரெகுலராகவே தண்ணி குடிக்கிற தண்ணி, தீவனத்தட்டெல்லாம் ரெகுலராகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சோம்னா அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. தீவனம் மூடை, அதாவது நம்ம வாங்கி வைக்கிறோம் இல்லையா, தீவனம் மூடை கெட்டு போகாமல், அதாவது பாக்டீரியாக்கள்லாம் இல்லாமல் அதை கொஞ்சம் பாதுகாத்து நல்ல இடத்துல வச்சு நம்ம யூஸ் பண்ணணுங்க. அதே மாதிரி தண்ணி ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. தண்ணி வந்து பாசனம் பிடிச்ச தண்ணி, ரொம்ப நாள் ஆன தண்ணி அந்த மாதிரி குடிக்காமல் பாதுகாத்துக்கோங்க. மழை தண்ணி குடித்தா கண்டிப்பாக சளி பிடிக்கும். அதுவுமே கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம வந்து இடங்கள் வெளியே திறந்து விட்டு மேய்க்கும்போது அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை வந்து நம்ம சளி மருந்து இந்த மாதிரி கொடுத்து அதை பாதுகாத்துக்கணுங்க. இப்படி பல விஷயம் இருக்குது. அது போக அயோடின் அயோடின் உப்புன்னு ஒன்று நம்ம கால்நடை மருத்துவமனையில் கொடுக்குறாங்க. அந்த அயோடின் உப்பை வந்து நம்ம ரெகுலராக ஒரு ஸ்பூன் நம்ம கல் உப்பு எப்படி யூஸ் பண்ணுறோமோ, நம்ம கோழிகளுக்கு கொடுக்குறோமோ, அதே மாதிரி சமையல் உப்புன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி அதையும் அயோடின் உப்பு ரெண்டையுமே கலந்தும் கொடுக்கலாம், தனித்தனியாகவும் கொடுக்கலாம். அயோடின் உப்புனா என்னென்னா தாது உப்பு கலவைன்னு போட்டிருக்கோம். எல்லா சத்தும் கலந்த ஒரு உப்பு பாக்கெட்டு அப்படின்னு சொல்லி கால்நடை மருத்துவமனையில் எல்லோரும் கொடுக்குறாங்க. அது பாக்கெட்டாகவும் கொடுக்குறாங்க, கல் சைஸில், அதாவது டைமண்ட் சைஸில் ஒரு கல் மாதிரியும் கொடுப்பாங்க. அதை உடச்சி நம்ம கலந்துக்கலாம், இல்லைன்னா தண்ணியில் போட்டு ஊற வச்சு கூட ஊற வச்சு கூட ஊற்றிக்கலாம். இது வந்து அது போக முட்டையிடுற கோழிகளுக்கெல்லாமே சுண்ணாம்பு சத்துக்காக சுண்ணாம்பு சிப்பின்னு விற்கிதுங்க. அதை வாங்கி நம்ம ரெகுலராகவே தண்ணியில், அதாவது தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து மேலே வடிகட்டின தண்ணியை மட்டும் நம்ம வந்து
நம்ம தீவனத்துலையோ இல்லை நம்ம குடிக்கிற தண்ணியிலையோ கலந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முட்டை தோடு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுங்க. இப்படி பல விஷயங்களை ஃபாலோ பண்ணாதான் வந்து கோழி வளர்க்க முடியும். நம்ம தீவன செலவை குறைக்கிறோம் குறைக்கிறோன்னு சொல்லி குறைச்சி கடைசியில் கோழியை இழப்பீடு பண்ணாமல் சத்துள்ள தீவனங்களை கொடுத்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாங்க.
தண்ணி, தீவனம்.
நம்ம சுற்றுப்புறம் எல்லாத்தையும் தூய்மையாக வச்சாலே ஓரளவுக்கு எல்லா நோயிலேயும் இருந்து தடுத்து நம்ம வெளியே வந்துடலாங்க. வாங்க நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை ஷேர் பண்ணுவோம். நம்ம கோழி கூண்டுலேருந்து இதை வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எப்படின்னா இந்த குஞ்சுகளை எப்படி இதில் செட் பண்ணுறீங்க? நான் ஃபுல் வீடியோ கிளியரான வீடியோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். அதாவது கூண்டுலேருந்து ப்ளூடிங்லேருந்து எவ்வளோ நாளில் மேலே ஏற்றி விட்ருங்க, எப்படி எல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கூண்டோட செட்டப்லேருந்து நம்ம ஒரு இருபது நாளில் இருந்து நம்ம விட்டுருவோங்க. விட்ட குஞ்சுக கொஞ்சம் வெளியே வராமல் இருக்கக்காக மொதல் அதாவது ஃபஸ்ட்டு கூண்டு மட்டும் நல்லா அடைச்சி நம்ம எல்லா எந்த பக்கமும் வெளியே வராத அளவுக்கு வச்சுட்டு அடுத்தடுத்து பெரிய குஞ்சு ஆகிறத மட்டும் அடுத்தடுத்து கூண்டில் விட்டுருக்கேங்க. இதெல்லாம் வந்து அந்த இருபது நாள் குஞ்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த குஞ்சுலேருந்து கொஞ்சம் பெருசாக தெளிவாக இருக்கிறத மட்டும் இப்போ ரெண்டு நாளாக பழக்கி விட்டுருக்கேன். நல்லா தெளிவாகவே இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா வந்து நம்ம வந்து கோழி தீவனம் மட்டும் தான் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் கொடுக்குறோம். இந்த கேஜியில் இருக்கும்போதே அடுத்த ஃபுட்டையும் இதுக்கு பழக்கி தான் நம்ம கீழே கொண்டு வரோம். கீழே கொண்டு வந்தோடனே வெயிட்டு வந்து அப்படியே குறைஞ்சிருதுங்க. ஏன்னா வெளி தீவனங்கள்லாம் மேயுது ரொம்ப, அதாவது ஒரு இடத்துல அடைஞ்சு கிடக்காம சுற்றி சுற்றி மேயிறதுனால ஃபுல்லாகவே வெயிட்டு குறைஞ்சி அதுக்கப்புறம் தான் ஏறுதுங்க. ஆனால் கால் எல்லாமே நல்லா ஹெல்த்தி ஆயிடுது. அதாவது நாட்டுக்கோழி எப்படி வளருமோ அந்த ஸ்டேஜுக்கு அது மாறிடுதுங்க. இதே மாதிரி மூணு மாதம் வரைக்கும் இந்த கூண்டுலேயே வச்சுருந்தா நம்ம வந்து ஒரு அஞ்சு மாதம் குஞ்சு கோழி குஞ்சுங்க வெளியே வளர்கிற அளவுக்குவே மூணு மாதத்துலேயே பெருசாயிருங்க. ஏன்னா கோழி தீவனம் சாப்பிட்டா அந்த அளவுக்கு ஹெல்த்தி ஃபுட்டாக இருக்குது. ஒரே இடத்துல அடைச்சிருக்கிறதுனால அதுக்கு வந்து நடையெல்லாம் கம்மி, அதாவது நான் ஓடிட்டே இருக்கிறதெல்லாம் கம்மிங்க. அந்த மாதிரி கோழிகள்லாம் அந்த போந்தா கோழி மாதிரி ஒரே இடத்துல நின்று பெருசாயிருங்க. நமக்கு வந்து வெளியே எடுத்து அதாவது வெளியே நல்லாவே சுதந்திரமாக வளர்றதுனால அந்த கோழிகள்லாம் நாட்டுக்கோழி மாதிரி நல்லாவே கொஞ்சம் இளைச்சி அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த் ஆயிடுது. ஒரு பத்து நாள் மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டோனாலே கீரிக்கிட்ட இருந்து அது கொஞ்சம் தப்பிச்சிருது. இல்லைன்னா கீரி எப்படியும் கடிச்சு தின்னுட்டு தான் போகுது. என்ன தான் பண்ணினாலும் அதை வரவிடாமல் ஆக்கவே முடியல. நம்ம இதுக்கு மேலே தடுப்பும் பண்ண முடியல. ஏன்னா சுற்றி வேலிக்கருவை நம்ம என்ன தான் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணிக்கணும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துட்டேன் நானும். நம்ம கோழி பண்ணையோட நிலவரம் எல்லாமே ஓரளவுக்கு அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நம்ம கோழி பண்ணைக்கு வரணும், எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா பழைய வீடியோஸ் பார்க்காம புது வீடியோஸ் மட்டும் பார்க்குறவங்க கேட்குறாங்கன்னு வைங்களேன். மானாமதுரையிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் நம்ம கோழி பண்ணை இருக்குது. பைபாஸ் மேலேயே, அதாவது மானாமதுரை டு ராமேஸ்வரம் பைபாஸில், அதாவது பரமக்குடி ராமேஸ்வரம் அந்த பைபாஸ்லேயே ஒன் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. நம்ம
கோழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. வாங்க வந்தவங்க நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். என்னென்ன கோழி விற்கிறதுக்கு இருக்குது, அதாவது அப்டேட் அந்த டைமில் ஃபோன் பண்ணிவிட்டு வரவங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு டீட்டெயில் நான் சொல்லிடுறேன். வாட்ஸ்அப்பில் அனுப்புனா கூட அனுப்பி விட்டுறலாம். கோழியோட நிலவரத்தை கேட்டுட்டு கூட வாங்க. சும்மா நான் சுற்றி பார்க்க வரேன், கோழியோட இதை பார்க்க வரேன்னு சொன்னால் தயவு செய்து வர வேணாம். ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து வேலை இருக்குது. நம்ம கோழி பண்ணையும் ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை. ஓ என்ன இருக்கோ அதை வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இடமும் அதே மாதிரி தான் நம்ம வந்து செட்டப் பண்ணி பெரிய லெவலில் வளர்க்கலை. இருக்கதை நம்ம அப்படியே சொல்கிறோம். என்ன இருக்கோ அதை நான் கொடுப்பேன், அவ்வளோதான். நம்ம கோழி கூண்டை பற்றி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்னுமே தெளிவாக போடுறேன். ஏன்னா கூண்டு இது வந்து நான் அவ்வளோ வீடியோ எடுக்கலை, இது பற்றியே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம கோழி குஞ்சுக வந்து ரெண்டாவது செட்டப்பு நம்ம கீழே இறக்கி விட்டு மே பார்த்துக்கிட்டே தெரிஞ்சோம் இல்லையா, அது ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு மூணு நாளாகவே கூண்டை வச்சு வெளியே விட்டு நம்ம பழகிட்டோம். அந்த பழக்குனதில் என்ன எத்தனை கோழி குஞ்சு பிடிச்சிட்டு போகுது, எத்தனை கடிச்சு போட்டு போகுதுங்கிற மாதிரி பெரிய ஒரு ஒரு முப்பது கோழி குஞ்சில் ஒரு அஞ்சாவது வந்து எப்படி பிடிச்சிட்டு போயிடுது, இல்லை நாய் தூக்கிட்டு போயிடுது. இப்படி தாங்க நம்ம நிலவரம் இருக்குது. என்ன தான் கண்காணிப்போல் இருந்தாலும் ஆனால் ஒரு வாரம் மட்டும் நல்லாவே வெளியே அலைஞ்சிருச்சுன்னா எதுக்குமே கட்டுப்படாமல் நல்லா பழகி அதை கோழிகளோட என்ட்ராயிருதுங்க. அதுக்காக ரிஸ்க் எடுத்து தான் பழக்கி பழக்கி நம்ம வந்து சேர்க்க வேண்டியிருக்கு. கோழிகளை விற்கும் போதே இந்த மாதிரி பழகுன குஞ்சுகள்லாம் கொடுக்குறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அடுத்து குஞ்சுகளாக கேஜில் இருக்கிறது இந்த மாதிரி குஞ்சுகளை கொடுக்குறதுக்கு மட்டும்தான் விருப்பமாக இருக்கு. ஏன்னு கேளுங்க, கஷ்டப்பட்டு நம்ம வெளியே பழக்கிறோம். இப்போ நூறு இரநூறு கோழி கூட நம்ம வந்து வெளியே வச்சு மேய்ச்சிக்கலாம். இந்த குஞ்சுகளை பழக்கிறதுக்கு ப குஞ்சுகளை வளர்க்குறதுக்கு படாத கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அதாவது வெளியே பழக்கி விடுறதுக்கு சொல்கிறேன், கேஜில் வளர்க்குறது அதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி குஞ்சுகளை நம்ம வந்து பண்ணைக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற நிலவரத்தில் தான் நம்மகிட்ட இருக்குது. ஆசைப்பட்டு வரவங்களுக்கு ஒன்று ரெண்டுங்கிற மாதிரி மட்டும் கொடுக்கலாம் இந்த இதை வெளியே மேயிற குஞ்சுகளை. மற்றபடி கூண்டில் இருக்கிறது மட்டும் யார் கேட்டாலும் கொடுக்குற ஐடியாவில் இருக்கீங்க. ஏன்னா அதை நம்ம கீழே இறக்கி விட்டு அப்படி பழக்கி அதுக்கப்புறம் வந்து நம்ம கொடுக்குறக்கு நம்ம ஈஸியாக இப்போவே விற்றா நம்ம அடுத்து செலவுக்கு ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம கூண்டில் அடைக்கிறதுனால அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு நைட்டு அடைக்க வேண்டியிருக்குங்க. ஏன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அடைக்க வேண்டியிருக்கு. நம்ம கூண்டு இன்னும் ரெடி பண்ணலை சரியான நிலவரத்தில். அது ஒரு உள்ள ஒரு கூண்டு செட்டப்லாம் கரெக்டாக பிடிச்சி அடைக்க வேண்டிய கோழி பண்ண க ஈஸி ஈஸின்னு சொன்னாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ரெகுலராக ரொட்டீனாக ஒரு வேலை பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா, அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. நம்ம கூண்டு சரி பண்ணுற வரைக்கும் தான் இந்த கஷ்டம். நம்ம கூண்டு சரி பண்ணிட்டாங்கன்னா ஃபுல்லாக அப்படி பற்றி விட்டு நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸாக இருந்துக்கலாம். அடுத்தடுத்த கொஞ்சம் கஷ்டங்களையும் அனுபவிச்சு தான் வெளியே வந்தாகணும். அடுத்து டவுட்டு ஏதாவது இருந்தால் ஃபோ மறுபடியும் கமெண்டில் போடுங்க. என்ன வீடியோ கேட்குறீங்களோ அந்த வீடியோ வெள்ளை வெள்ளைக்கழிச்சலுமே நீங்கள் வீடியோ கேட்டதுனால தான் ரிஸ்க் எடுத்து போட்டேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இன்னும் என்னென்ன டவுட் இருக்குது அப்படிங்கிறதையும் வீடியோஸில் கேளுங்க. என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். ஏன்னா எனக்கு என்ன தெரியுமோ அதானே சொல்ல முடியும். ஒரு சப்ஸ்கிரைபர் வேறு ரெகுலராகவே எங்க டெ டெய்லி வீடியோ போடாதீங்கன்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு என்னடா என்னடா நம்ம இதில் என்ன குறை இருக்கோ தெரியலையே சொல்லுங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க என்னால் பார்க்க முடில அப்படின்னு. இன்னொன்னையும் தெரிஞ்சு சொல்கிறாங்களோ தெரியாமல் சொல்கிறாங்களோ தெரில. நம்ம வீடியோ இப்போ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ரீச் ஆகுதுன்னு வைங்களேன், அந்த வீ வீடியோ ஒன்றும் அழிஞ்சு போயிடாது, அப்படியே சே உள்ளதாக இருக்குங்க. இப்போ ஒரு வாரம் வீடியோ போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பழைய வீடியோவும் எடுத்து நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா நாட்டுக்கோழி ஆர்கேஆர் ஃபார்ம்னு உள்ள ஓப்பன் பண்ணிங்கனாலே நம்ம போட்ட வீடியோஸ் எல்லாமே வரும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நிலவரம், நம்மளை பண்ணையோட நிலவரம் போட்டது வரைக்கும் கூட நம்மகிட்ட இருக்குது. நம்ம சேனல் நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. அந்த சேனலோட சப்ஸ்கிரைபரும் இருபத்தி மூவாயிரம் தொட்டுருச்சுங்க. ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிறேன். அடுத்தடுத்து நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்கேன். உங்கள் சப்போர்ட்டு தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எவ்வளோ சிரமப்பட்டாலும் கண்டிப்பாக வீடியோ போட்டுறணும் அப்படிங்கிறத தோன்ற அளவுக்கு இருக்குது. இன்னும் என்னென்ன வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இதில் முக்கியமான விஷயம் முதல்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, நாட்டு மருந்தை வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே எந்த ஒரு நோயிலேருந்தையும் தடுத்துடலாம். நீங்கள் எஃப் ஒன்று ஆர்டிகே இந்த மாதிரி கொடுக்குறீங்களான்னா நான் ஆர்டிகே வாங்கி வச்சுருக்கேன். நம்மளோட பெரிய கோழிகளோட எண்ணிக்கை கம்மி தான். கண்டிப்பாக அந்த மழை ஆரம்பிச்சிருச்சு, அதனால் இனி வந்து புதுசு புதுசாக நோய் வருங்க. அதுக்குள்ளேயே ஆர்டிகே மெயினாக வெள்ளைக்கழிச்சல் வந்துடும். ஏன்னா ஒரு மழை சீசன்லேருந்து வெயில் வந்தாலோ வெயிலேருந்து மழை வந்தாலோ கண்டிப்பாக வெள்ளை வெள்ளைக்கழிச்சல் தொற்று வந்துடும். நம்ம வந்து இடையில வந்து வெள்ளைக்கழிச்சல் இன்ஜெக்ஷன் எப்படி போடுறோம் அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக போட்டுடலாங்கிற முடிவில் தான் இருக்கேன். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாமே ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அதாவது நம்ம வீட்டிலேருந்தே ஒரு கோழி வளர்ப்பில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஐடியாஸ்களையும் நம்ம சேனலில் ஃபுல்லாகவே போட்டிருக்கோம். நம்ம வீட்டிலேருந்தே ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இது நல்ல ஒரு தொழிலுங்க. இதில் இவ்வளோ லாபம் எடுக்கலாம் அவ்வளோ லாபம் எடுக்கலாம்னு பொய்யெல்லாம் சொல்லலை. என்ன நடக்குதோ அந்த உண்மை நிலவரத்தை நம்ம ஷேர் பண்ணுறோம். ஃபுல்லாக டவுட்னாலும் கமெண்டில் போடுங்க. என்ன முடியுமோ அந்த ஹெல்ப்பை நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேங்க. பாய்.